எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நம்ம வள்ளுவன் எழுதிய ஆகச் சிறந்த திருக்குறளை தினமும் ஒரு குறளாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதை பற்றி தொடர்ந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இதில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆகச் சிறப்புங்க. எப்படிங்க? வாங்க பார்க்கலாம். சுவை, ஒளி, ஊறு, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகுன்னு சொல்றாருங்க. எப்படிங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்து புலன்களின் வரக்கூடிய ஆசைகளை யார் ஒருவர் அடக்கி ஆள்கிறாரோ அவருக்கு இந்த உலகம் வசப்படும் அப்படின்றாருங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நம் யாரெல்லாம் பெரியவர்களாக பெரிய மனிதர்களாக நினைக்கிறோமோ அவர்கள் இந்த ஐந்து புலன்களின் வழியாக வரக்கூடிய ஆசைகளை கட்டுப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த கட்டுப்படுத்துவதின் காரணமாகத்தான் இந்த உலகம் அவர்களிடத்தில் வசப்பட்டு இருக்கிறது. ஆக இந்த திருக்குறளை பொறுமையாக நான் சொல்கிறேன், ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சுவை, ஒளி, ஊறு, நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு அப்படின்னு சொல்றாரு. இதை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி ஆழ் மனதில் இதை பதிய வையுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.